വണക്കം ലോസ് എനിക്ക് മലയാളത്തിൽ താങ്ക് യു മീൻ അതോടൊപ്പം ജഗദീഷ് ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் எல்லா பேரும் எனக்கு ஷேர் பண்ணுவாங்க எல்லா பேரும் இங்கே பண்ணுற ப்ரொமோஷன் எல்லாமே தென் தேங்க்யூ வாலி ஃபார் திங்கிங் ஆஃப் மீ ஃபார் திஸ் மூவி பிகாஸ் தெர் வாஸ் சம் வுட் வி சேன் ஒரு ஒரு எலமெண்ட் இருக்குது அது பிடிச்சி போச்சு இந்த கதையில் അത് താ എനിക്ക് ഒരു എപ്പിടി ഒരു കണക്ട് എടുക്കും ഇല്ല എന്താ ഒരു കണക്ട് വന്നിട്ട് എന്താ ആ ഒരു സ്റ്റോറി ലൈനില് അത് താ കൊഞ്ചോ യോജിച്ചിട്ടാണേലും എൻ്റെ മൂവിയിലെ പണമെന്നൊരു ഡിസിഷൻ വന്നതാ എന്താ കഥയോടെ ഗുണം താ ക്യാമറ സർ പ്രസന്ന സാർ ഐ തിങ്ക് ഐ ഹാവ് ബിൻ സീൻ ഐ ഫാസ്റ്റ് സിനിമാറ്റോഗ്രാഫർ ആ സീൻ ഹിസ് സോ ഫാസ്റ്റ് വി ഡിൻ ഹാവ് റഷ് ഇൻ ബിറ്റ്വീൻ ബിക്കോസ് ഓഫ് യു ഫസ്റ്റ് ഇവര് ഒരാളെ വരുമല്ല അപ്പൊ അങ്ങ് അവരോട് റിപ്ലൈ പിടിച്ചോണ്ട് He's that friendly, you know, he made that comfort space. But I, I, I really have to be angry with this guy because he's the, um, you know, he's uh, torturing me. But uh, off-screen, he is so good that I I forget sometimes to <laughs> be angry at in scenes. But uh, honestly, it was a great experience. You were completely Dure Singham. I mean, while acting, I'm seeing only Dure Singham. So it was so much comfortable. Niharika ji. थँक्यू मीन कादलसडू गुडू इज अ इट वाज अ वेरी बिग सर्प्राईज ना सो थँक्यू फॉर थँक्यू फॉर वॉट टू सेचे मेकिंग मी फील कंफर्टबल अँड डूईंग अ वेरी ऑसम पफॉर्मेन्स अँड थँक्यू सरगा मा टीम फॉर गिविंग सांग दॅट वाट यु नो दॅटस अ वेरी प्रशियस थिंग फॉर अज थँक्यू And uh, uh, Vasanth so bro, your teaser cut was also very good. Now trailer cut also it's amazing. I'm waiting for the movie. Uh, very good. I think he deserves a very very good <laughs> applause. I mean, uh, it's it's so conveying the movie, the whatever that we are trying to portray. You just made a very good uh, uh, glimpse. ഹലോ ഐ ഹാവ് നെവർ സീൻ ഐശ്വര്യാസന്റ് പേർസൺ മീൻ വൈൽ ഇൻ ഇന്റർവ്യൂസ് ആൾസോ ടൂ ഡേസ് കേരളത്തിൽ അങ്ങനെ പ്ലമോൻസ് എല്ലാം ഇത അവരോട് ടോക്കിംഗ് എനിക്ക് എപ്പിടി ആശ്ചര്യമാതിരി താ അവരെ പാത്തിട്ട് അവരുടെ ടോക്കിങ് ഹോനസ്റ്റാവാഡ് ഐ ഹ് സീൻ മച്ച് പീപ്പിൾ ഗുഡ് Every other actors who acted with me, everyone who shared sc uh, screen with me, every ADs, every production members, each and everyone who worked in Madras Karan, and, uh, uh, and Dinesh Master, uh, the stunt choreographer, uh, Satish Master, and Santosh Master, the uh, who did uh, the dance choreographies. Everyone, thank you so much. And uh, last, Prasen Media. இங்கே வந்ததுக்கு ஒருபாடு நன்றி மேக்சிமம் சப்போர்ட் பண்ணோம் ஜான் அண்ட் டென் மூவி ரிலீஸ் இப்படியும் கொஞ்சம் இப்போ பார்க்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நர்வஸாக இருக்கு எல்லாருமே எல்லோருடையும் ப்ரேயர் ப்ரேயர்ஸ் வேணும் சப்போர்ட் வேணும் தேங்க்யூ ஸோ மச் எல்லாேருக்கும் வணக்கம் வந்திருக்க ப்ரெசன்ட் மீடியா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் நன்றி மெட்ராஸ்காரன் மெட்ராஸ் எனக்கு ரொம்ப என்னோடய ஊர் ஸோ மெட்ராஸ் வந்து சார் ஸ்பெஷல் எமோஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப எமோஷனலாக இருக்கும் அந்த மெட்ராஸ் கேலண்டர் படத்தில் நான் இருக்கிறதுல ரொம்ப ஹாப்பி வெல்கம் ஷேன் வெல்கம் டு தமிழ் சினிமா கண்டிப்பாக நல்ல படத்தில் பெருசோ சின்னதோ நம்ம நல்ல படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம் தான் எல்லாரும் நிறைய பேர் எல்லோரும் தேங்க் பண்ணிட்டே இருக்காங்க காலையில் இருந்து ஒரு அவர் சொல்லிட்டார் ரெண்டு ஈவெண்ட் போயிட்டு வந்துட்டான் சார் டயர்டாக இருக்குது கிளம்புன வீட்டுக்கு கடை வேற மூடுவாங்க அப்படின்ட்டார் அதனால் யார் யாரெல்லாம் தேங்க் பண்ணால் ஃபர்ஸ்ட்டு ஜெகதீஷ் ப்ரோ ஓகே கொஞ்சம் யூஸ்வலாக தான் ஆகும் பரவாயில்ல பிகா பிகாஸ் ஏன்னா சில பேர் சில விஷயங்களில் வாழ்த்தி தான் ஆகணும் ஏன்னா ஜெகதீஷ் புரோட ஃபஸ்ட்டு படம் மாதிரி இல்லை ஏன்னா படம் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு ஈஸி இல்லை மீன்ஸ் அவ்வளோ கஷ்டம் இல்லை பண்ணிடலாம் ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம் பட் அதை ரிலீஸ் பண்ணுறது தான் இங்கே ரியல் கேமே ஸோ சாதாரண இல்லை அப்புறம் இன்னைக்கு பிஸ்னஸ் இருக்க விஷயத்தில் வந்து ஓடிடியோ சேட்டலைட்டோ ஏதோ பெருசாக சின்ன படங்களோ ஒரு மீடியமான படங்களோ சில பெரிய படங்களுக்கே கூட பிரச்சனைகள் இருக்குது அப்படி இருக்கும்போது ஒரு படத்தை முடிச்சிட்டோம் நம்ம முடிஞ்சிச்சு அதுக்கப்புறம் வந்து எப்படிலாம் காஸ் கட்டிங் பண்ணலாம் அப்படின்னு மட்டும் தான் யோசிப்பாங்க பட் இப்போ ட்ரெயிலருக்கு ஒரு ஈவெண்ட்டு டீசருக்கு ஒரு ஈவெண்ட்டு அதுக்கப்புறம் எல்லாமே பண்ணிட்டு அது இல்லாமல் எங்கள் ப்ரொமோஷன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க பெரியவில்லை நேற்று ரெண்டு நாள் கோச்சிங்கில் ப்ரொமோஷன் பண்ணிட்டு வந்தோம் ரொம்ப சூப்பராக ஒரு என்னன்னா இப்போ என்ன யாரோ கேட்டாங்க என்ன ப்ரொடியூசர் நிறைய பணம் வச்சுருக்காரு அவனு நான் சொன்னேன் நல்ல மனசு வச்சுருக்காரு அப்படின்னு ஏன்னா சும்மா பணம் எவ்வளோ இருந்தாலுமே ஒரு நாளைக்கு பத்து ரூபா இருபது ரூபா செய்யணுனாலும் அது நல்ல மனசு வேணும் ஒரு நாளைக்கு ஒரு கோடி சம்பாரித்தாலும் யூ ஜகதீஷ் ப்ரோ ஐர் அன் அமேசிங் பர்சன் ரொம்ப லேட்டாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் ரிலீஸ் முன்னாடி எந்த முன்னாள் நல்லா இருந்திருக்கோம் அப்புறம் எங்கள் டீம் ஐஷு நிகாரிகா நம்ம சேர்ந்து நடிக்கலை பட்ல நெக்ஸ்ட் ஃபிலிம் அப்புறம் ஷேன் ப்ரோ நைஸ் ஏன்னா ஷேன் எனக்கு தெரிஞ்ச நேற்று கொச்சினில் இப்போ பண்ணும்போது நிறைய பேர் கேட்டாங்க யூ சி ஷேன் அப்படின்னு அதான் நான் சொன்னேன் இன்றைக்கி இப்போ இருக்க சினிமா சூழ்நிலையில் வந்து லாங்குவேஜ் ஒரு பேரியரே இல்லை எல்லாருமே எல்லா படத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க நீங்கள் மஞ்சுமல் பாய் சிங் எப்படி ஓடிச்சுன்னு பார்த்தோம் ஆர்டியஸ் இங்கே எப்படி ஓடிச்சுன்னு பார்த்தோம் ஸோ அதனால் அது இல்லாமல் இப்போ அங்கேருந்து ஒரு ஆக்டர் வந்து இங்கே பர்ஃபார்ம் பண்ணும்போது இங்கேருந்து ஒரு ஆக்டர் அங்கே போய் பண்ணும்போது சினிமா லெவல் ஜென்ரலி எல்லா ஃபிலிம்ஸும் ஃபாலோ பண்ணுவாங்க பட் பப்ளிக் வந்து சில படங்கள் தான் பார்ப்பாங்க ஸோ இப்போ ஷே நீங்கள் பண்ணும்போது மெட்ராஸ் கரண்ட் நக்கீலி எங்களுக்கு நல்ல இட்டாச்சுன்னா இப்போ ஷேனை திரும்ப ஃபாலோ பண்ணுவாங்க அப்போ அவரோட மலையாள படங்கள் பார்ப்பாங்க ஸோ மலையாளத்தோட கல்ச்சர் எல்லாமே தெரிய வரும் சோ கல்ச்சரல் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி தான் நான் பார்க்குறேன் ஸோ வெரி ஹெல்த்தி திங் ஃபார் சினிமா ஸோ எல்லா ஆக்டர்ஸும் மாறி மாறி ஒர்க் பண்ணுறது அப்புறம் பிரசன்னா யாருக்குமே எல்லாருக்கும் தேங்க் பண்ணுறேன் எங்களெல்லாம் பண்ண மாட்டேறேன் நீ டைமில் கரெக்டாக நடி தேங்க்யூ பிரசன்னா சினிமேகிராஃபர் வசந்த் தேங்க்யூ ப்ரோ அந்த எல்லோரும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க நிறைய பேர் வந்திருக்காங்க நாங்கள் மட்டும் இல்லை கருணா சார் அப்புறம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அப்புறம் சாரிகாமா சார் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் சாம் சிஎஸ் வந்து ஒரு சூப்பர் அடுத்த படமும் சாம் சிஎஸ் தான் மியூசிக் பண்ணுறாரு ஆனால் நீங்கள் அதை வாங்கலன்னு நினைக்கிறேன் பரவாயில்ல பட் ஆனால் சாம்ஸோட சாமோட ஒர்க் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஏன்னா ஒரு சீனை நம்ம பண்ணுறோம்னு டைரெக்ட் பண்ணுவாங்க நம்ம நடிச்சிருவோம் எல்லாம் நடந்துடும் பட் அதை வந்து ஆடியன்ஸோட ரொம்ப க்ளோஸாக கனெக்ட் பண்ணுறது வந்து மியூசிக் நான் நம்புகிறேன் ஏன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு சீனாக இருக்கும் அதில் பயமாக நடிச்சிருப்போம் கரெக்டாக மியூசிக்லன்னா ஆடியன்ஸ் அதை கனெக்ட் ஆக மாட்டாங்க ரொம்ப சிம்பிளான ஒரு சீனாக இருக்கும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மியூசிக் போட்டால் ரொம்ப நம்ம அறியாமல் ஆடியன்ஸ் விசில் அடிப்பாங்க ஸோ மியூசிக் பிளேஸ் அ மேஜர் பார்ட் இந்த ஃபிலிம் ஸோ அந்த விஷயத்துக்காக தேங்க்ஸ் சாம் ஐ திங்க் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு நினைக்கிறேன் இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளோவாக பேசினா யாரோ ஒருத்தரமாக பார்த்துடும் ஷரன் தேங்க்யூடா நீ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி பிரசன் மீடியா அப்புறம் தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்து எங்களுக்கு ஆக்டர்ஸ்காக இருக்கட்டும் இல்லை மூவிஸ் மூவி சம்மந்தப்பட்ட எல்லாருமே வித எதிர்பார்ப்புமே அன்பு தர ஒரு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் தருவாங்க கண்டிப்பாக அதை மீறி ஃபேன்ஸுன்னு ஒருத்தவங்க வந்து எல்லாருமே பயங்கரமாக ஜென்வனி லவ் பண்ணுறாங்க ஸோ அங்கே எல்லாருக்கும் நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் மெட்ராஸ்காரன் கண்டிப்பாக நல்ல படமாக இருக்கும் யார் ஐயோ அதான் சரி மனிச்சிருத்தலை பரவாயில்ல ரெண்டு நாளாக ஒன்றா தான் இருந்தால் மறந்தாலும் தப்பு இல்லை தேங்க்யூ வாலி வாலி வந்து மெட்ராஸ்காரன் கதை எனக்கு சொன்னார் நல்லா இருந்தது என்னென்னா ஃபஸ்ட் டைம் நான் நிறைய கொஞ்சம் சீரியஸான ரோல் இதுலேயும் சீரியஸான ரோல் தான் சீரியான ரோல் பண்ணி பண்ணி பட் இந்த ரோல் கதை சொன்னார் பயங்கர இன்ட்ரெஸ்டிங் ஆகுது ஏன்னா இந்த ஒரு கேரக்டர்ஸ்குள்ளே நடக்கிற கான்ஃப்ளிக்ட் ஒரு சந்தர்ப்பம் ஒரு சின்ன விஷயமா இருக்கும் பட் ஆனால் நம்மளோட கோவத்தை வந்து டக்குன்னு பண்ணுறது வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறுதுன்றது ரொம்ப சூப்பராக காமிச்சிருக்கும் அது இல்லாமல் ஃபேமிலி லவ் எல்லாமே இருக்குது வேலி இஸ் அன் அமேசிங் இன்னும் கொஞ்சம் கோவப்படுவா போல் பட் ஆனால் நல்ல டேரக்டர் கண்டிப்பாக மெட்ராஸ்காரன் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு படமாக இருக்கும் பொங்கலுக்கு மெட்ராஸ்காரன் மட்டும் இல்லை நிறைய படங்கள் வருது இந்த விஷயத்தில் ஒன்றும் சொல்கிறேன் இப்போ ஒரு பெரிய படம் வரலன்னொடனே நிறைய படங்கள் வருது அதுன்றது ஓகே பட் ஆனால் அதே வந்து இது இந்த ஒரு ஃபி சுச்சுவேஷன் மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே இது ஒரு ஆர்கனைஸ்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் ஏன்னா முன்னாடியெல்லாம் ஒரு பொங்கல் ஒரு ஃபெஸ்டிவலில் வந்தும் போது ஒரு பெரிய படம் வந்தோன்னா கூட ஒரு மீடியமான ரெண்டு படம் வரும் சின்ன படம் ரெண்டு வரும் பெரிய படங்களுக்கு போ டிக்கெட் கிடைக்காதவங்க சின்ன படங்களை பார்ப்பாங்க அதனால் வெற்றி அடைஞ்ச படங்கள்லாம் இருக்குது ஸோ இந்த மாதிரி ஏன்னா பெரிய ஸ்டார்ஸ் படம் எப்போ வந்தாலுமே அது ஃபெஸ்டிவல் தான் பட் அவங்க அவங்கள அவங்களோட விஷயத்த நம்ம யோசிச்சுப்பாங்கன்னா ஒரு பெரிய பொருள் செலவு நடக்குது ஸோ அதுக்காக அவங்க பெரிய ஃபெஸ்டிவல் பெரிய வீக்கெண்டை பெரிய ஹாலிடே பிளான் பண்ணுறாங்க பட் அது கூடவே இன்னும் நாலஞ்சு படங்கள் வந்துன்னா அது இன்னும் ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் இருக்குது இது யாராவது ஒர்க் பண்ணி கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக ஒரு பெரிய படம் வந்து கூட ரெண்டு மூணு படங்கள் வரதுக்கான ஸ்பேஸ் இருந்தேன்னா இந்த மாதிரி மெட்ராஸ் அந்த மாதிரி நிறைய படங்கள் இன்னும் ரெண்டு மூணு படங்கள் வருது அந்த மாதிரி படங்கள் எப்பவுமே லைஃப் லாங் சினிமாக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும் நான் நம்புறேன் தேங்க்யூ ஸோ மச் நாட் ஒன்லி மட்ராஸ்காரன் நிறைய படங்கள் வந்து எல்லா படத்தையும் போய் பாருங்க சப்போர்ட் பண்ணுங்கள் நீங்கள் இல்லாமல் நான் யாருமே இல்லை லவ் யூ ஆல் தேங்க்யூ ஸோ மச்